Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்டைலில் Kara Bonda எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த காரப்போண்டானாலே வெளியே மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் பட்டாணி பருப்பில் செய்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரப்போண்டாவை பட்டாணி பருப்பில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் பட்டாணி பருப்பு. இது பட்டாணியிலேருந்து எடுக்கக்கூடியது. இது நம்ம எப்போ யூஸ் பண்ணுற கடலைப்பருப்பு. இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்துக்கோங்க. அதோட கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பருப்பையுமே ஒரு ரெண்டு இல்லை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. கடலை பருப்புனா அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். பட் பட்டாணி பருப்புனா குறைஞ்சது ரெண்டு மணி நேரம்னாலும் ஊற வைக்கணும். ஊற வச்ச பட்டாணி பருப்பை தண்ணியெல்லாம் வடித்து வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் வடித்த பட்டாணி பருப்பையும் உளுந்தம் பருப்பையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி இதுக்கு ரொம்ப ஆட் பண்ணவே கூடாது. லைட்டாக இந்த மாதிரி தெளிச்சு விட்டால் போதும். ஆட்டும்போதே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பட்டாணி பருப்பை மிக்சியில் விட கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா மாவு நல்லா பொங்கி வரும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஆட்டப்பட்டுரும். கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் மூணு இல்லை நாலு வெள்ளைப்பொடி இதழ், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மாவை பவுலில் மாற்றிக்கோங்க. அதோட ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிடணும். போட்டோம்னா மொறு மொறுப்பாக வரும். அடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு கலவையை சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் நாலு பச்சை மிளகாய் குட்டிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கை அளவுக்கு கொத்தமல்லி தழை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இப்போது கையில் கொஞ்சம் தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்து ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆனதும் அதில் ஒவ்வொன்றா இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து போடலாம். எத்தனை நாளும் போடலாம். எண்ணெய் எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எத்தனை வடைனாலும் போடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கொஞ்ச நேரம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த வடை சீக்கிரமாகவே வெந்துடும். அடுத்த பக்கம் திருப்பி போட்டாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கோல்டன் கலரில் மாறிடும். லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து டிஷ்யூ பேப்பர் இதில் வச்சோம்னா இன்னும் இந்த வடை ரொம்ப குடிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸஸாக ஆயில் இருக்காது, டிஷ்யூ பேப்பரில் ஃபில்டர் ஆயிரும். இதேமாதிரி எல்லா வடையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போது பட்டாணி பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.